அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பகுதி ஆ இலக்கணத்தில் பதினாறாவதாக விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். இதற்கு முன்னாடி பதினைந்து பகுதிகள் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதற்கான தனி பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட புத்தகத்தின் பாட குறிப்புகளும் தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி நம்முடைய சேனலில் வச்சிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். இப்போ இன்றைய வகுப்பில் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் பார்க்கலாம். அந்த விடை வினா அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்பாக பார்க்குறோம். விடை வினா அப்படிங்கிறது வினாக்கள் வந்து மொத்தம் ஆறு வகையாக இருக்குது. நம்முடைய பாட புத்தகத்தில், தமிழ் பாட புத்தகத்தில் ஆறு அறுவகை வினாக்கள் இருக்கு. ஆனால் விடைகள் எத்தனை? கேள்வி கேட்கறது ஆறு வழியில தான் கேட்குறாங்க. ஆனால் விடை எட்டு வகையில் இருக்குது. அப்போ என்னென்ன வினா அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு நன்னூல்ல முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாடல் இந்த எத்தனை வகை வினாக்கள் இருக்கு அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அப்ப அந்த வகையில இப்ப முதல்ல அறிவினா அப்படின்னு, அறிவு வினா, அறிவினா அப்படிங்கிறது. அறிவினா அப்படின்னா நமக்கு தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு தெரிகிறதா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக அந்த கேள்வி கேட்கறது. தான் அறிந்து பிறருக்கு தெரியுமா என வினவுதல் இந்த அறிவினா. இது யார் யார்கிட்ட கேட்பாங்க? பெரும்பாலும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களிடம் கேட்பார்கள். ஆசிரியர் மாணவரிடம் வினவுதல் தான் இது. இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு ஆசிரியர் மாணவரிடம் கேட்பாரு. அப்படின்னா என்ன? மா ஆசிரியருக்கு தெரியும், அதை மாணவர்களிடம் வினவுதல், இது அறிவினா. அடுத்ததாக அறியா வினா அப்படின்னா தான் அறியாததை அறிந்து கொள்ள வினவுதல், இரண்டாவது வினா இது. மாணவர் ஆசிரியரிடம் வினவுதல், அப்படி ஆப்போசிட்டா மாணவர்கள் வந்து ஆசிரியர்களிடம் கேட்கிறது. இந்த கவிதையின் பொருள் யாது, அதே கேள்வியை மாணவர்கள் ஆசிரியரிடம் கேட்பது அறியா வினா. மூன்றாவதாக ஐய வினா. ஐயம்னா ஐயம் நீங்கி தெளிவு பெற வினவுதல். இது யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தேகம், ஐயத்திலே இருப்பாங்க. இது அவன் செஞ்சா இருப்பாங்களா, இவங்க செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு நான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஐயம் இருக்கும். அந்த ஐயத்தை நீக்குவதற்காக எழுப்பக்கூடிய வினா தான் ஐய வினா அப்படின்னு சொல்றோம். அப்போ அதற்கான வினா எப்படி இருக்கும்? இச்செயலை செய்தது மங்கையா கங்கையா, யாரு, நீயா அவனா, யார் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றது தான் இந்த ஐய வினா. அடுத்ததாக கொழல் வினா அப்படின்னா, ஒரு கொழல் அப்படின்னா என்ன? வாங்க வினவுதல், வாங்கிறதுக்காக நாம வந்து கடைக்காரரிடம் போயிட்டு கேட்கக்கூடியதான் இந்த குடல் குழல் வினா அப்படிங்கிறது. கடைக்காரர்கிட்ட போயிட்டு இந்த எனக்கு இந்த பொருள் வேணும், ஒரு கிலோ அரிசி கொடுங்கள் அப்படின்னு கேட்பது கொழல் வினா. இப்ப நாம இங்க எடுத்துக்காட்டுக்கு பார்ப்பது சிற்பு சிறு சிற்பி சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னு போயிட்டு நாம நூலகரிடம் வினவுதல். இது நமக்கு வேணுங்கிறதுக்காக கேட்கக்கூடிய வினா கொழல் வினா. அடுத்ததாக கொடை வினா அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பொருளை கொடுக்க வினவுதல். இது என்கிட்ட இருக்கு, உன்னிடம் இருக்குதா, உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்கறதுக்காக கொடை. என்கிட்ட இருக்குது, உங்ககிட்ட இல்லைன்னா நான் தரேன் அப்படின்னு சொல்றதுக்காக கேட்கக்கூடிய வினா தான் இந்த கொடை வினா. ஒரு பொருளை கொடு கொடுக்க வினவுதல் தான் இந்த கொடை வினா. அப்படின்னு எடுத்துக்காட்டு வினா பாருங்க. என்னிடம் பாரதி கவிதைகள் உள்ளன, உன்னிடம் உள்ளனவா அப்படின்னா என்ன, என்கிட்ட இருக்கு, உனக்கு உன்கிட்ட இல்லைன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றது. கடைசியாக ஏவல் வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் ஏவல் வினா. அது என்ன, தக்காளி வாங்க கடைக்கு செல்கிறாயா, அவன்கிட்ட கேட்கறது, தக்காளி வாங்க கடைக்கு செல்கிறியா அப்படின்னு கேட்கக்கூடியது அந்த ஏவல் வினா. இன்னும் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். அங்கு நிற்பவர் ஆனா பெண்ணா. நம்ம இந்த அறுவகை வினா அப்படிங்கிறதுல எந்த வகை நம்மளை சூஸ் பண்ணணும், ஐய வினா அப்படிங்கிறது. நீ தேர்வுக்கு படித்து விட்டாயா அப்படின்னா ஏவல் வினா. ஏவல்னா அங்க நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒரு செயலை அப்படின்னா என்ன, படிக்கலைன்னா படி அப்படின்னு ஏவுதல். நீ தேர்வுக்கு படித்து விட்டாயா அப்படின்னு சொல்றது ஏவல் வினா. உன்னிடம் திருக்குறள் உள்ளதா அப்படின்னா என்ன, கொழல் வினா. கொழலுக்கு நம்ம இங்க சொல்லியிருந்தோம் பாருங்க, ஒரு பொருளை வாங்க வினவுதல், கடைக்கு போயிட்டு கேட்கக்கூடியது உன்னிடம் திருக்குறள் உள்ளதா. அடுத்தது உனக்கு சீருடை உள்ளதா அப்படின்னா கொடை வினா. இல்லை என்றால் நான் கொடுப்பதற்காக கேட்கப்படும் வினா சீருடை உள்ளதா. அடுத்தது ஐம்பெரும் காப்பியங்கள் யாவை. இந்த வினாவை யார் கேட்கிறாங்கிறது தெரிஞ்சிருந்தாதான் அது அறிவினாவா அரியா வினாவான்னு சொல்ல முடியும். நம்ம இங்க அறிவினான்னு சொல்லிட்டோம். இதே வினாவை ஆசிரியர் மாணவர்களிடம் கேட்டால் அறிவினா, மாணவர்கள் ஆசிரியர்களிடம் கேட்டால் அரியாவினா. பொழுது புலர்ந்தும் எழுந்திருக்கவில்லையா அப்படின்னா ஏவல் வினா. ஏவல்னா என்ன, எந்திரிக்க சொல்றது, அதுதான் பொழுது புலர்ந்தும் எழுந்திருக்கவில்லையா அப்படிங்கிறது ஏவல் வினா. அடுத்ததாக வினா வகைகளை பார்த்துட்டோம். அடுத்ததாக விடைகளை பார்க்க போறோம். விடை மொத்தம் எட்டு வகைப்படும். அதற்கான நன்னூல் பாடலை பார்க்குறோம். சுட்டு மறை நேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் எண் இறையுள் இறுதில இறுதி நிலவிய ஐந்தும் பொறுமையின் நேர்ப அப்படின்னு நன்னூல் இந்த விடையை வரிசைப்படுத்தியிருக்கு. என்னென்ன இருக்கு அப்படின்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி அப்படிங்கிறது தான் இதுல. இதில் முதல் மூன்று வகையும் நேரடி விடைகளாக இருப்பதால் வெளிப்படை விடைகள் எனவும், அடுத்த ஐந்து விடைகளும் குறிப்பாக இருப்பதால் குறிப்பு விடைகள் எனவும் கொள்ளலாம். அப்ப மொத்தம் மூணு ஐ எட்டு. அந்த எட்டில் முதல் மூன்று என்னன்னு சொல்றாங்க? வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்றோம். அடுத்த ஐந்தையும் என்னன்னு சொல்றாங்க? குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்றோம். இப்போ அதற்கான எடுத்துக்காட்டை பார்க்குறோம். முதல்ல சுட்டு வினா எப்படி இருக்கும்? கடத்தெரு எங்கு உள்ளது அப்படிங்கிறது. அது விடை எப்படி சொல்லுவாங்க? வலப்பக்கத்தில் உள்ளது. எந்த இடத்தை இந்த பக்கமா அந்த பக்கம் அங்கு இங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வலப்பக்கத்தில் உள்ளது அப்படி என்ன சொல்றாங்க? விடை கூறும்போது சுட்டி காட்டுதல், அதான் சுட்டு விடை. அடுத்ததாக மறை விடை அப்படின்னா கடைக்கு போவாயா அப்படின்னா எதிர்மறை. இப்ப மறை அப்படிங்கிறது என்னது? எதிர்மறை, எதிர்மறை அதான் மறை அப்படின்னு சொல்றோம். கடைக்கு போவாயான்னு கேட்கும் பொழுது போவேன் என்றால் அதற்கு என்ன? நேர்மறை. நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது எதிர்மறை, அதை தான் மறைன்னு சொல்றோம். போக மாட்டேன், அங்க அவங்க என்ன செயல் செய்யறான்? மறுத்தல். மூணாவதாக நேர்விடை அப்படிங்கிறது, அதான் சொல்றது. போறேன் என்று சொல்றது நேர்விடை, போக மாட்டேன் என்று சொல்வது மறைவிடை. அதான் சொல்றோம் மறுத்தல், மறைவிடை, உடன்படல், நேர்விடை. அடுத்ததாக ஏவல் விடை. இதை செய்வாயா அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன சொல்றது? கேட்கிற கோல் போட்டவருக்கு கோல் போடுறது இந்த ஏவல் அப்படிங்கிறது. இதை செய்வாயின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா ஆப்போசிட்ல இருக்கிற என்ன சொல்லுவாங்க? நீயே செய் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். என்ன சொல்றது? மறுத்து ஏவு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது ஆஹ் மறைவிடை. போவேன் செய்வேன் என்று சொல்வது மறைவிடை, எதிர் நேர்மறை. செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது மறுத்தல் அப்படிங்கிறது மறைவிடை. அதற்கு ஆப்போசிட்டா அவங்க கேட்டவங்கள்ட்டயே நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்றதுதான் மறுத்து ஏவுதலாக கூறுதல் தான் ஏவல் விடை. அடுத்ததாக வினா எதிர் வினாதல் விடை. உன்னுடன் சரி என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்டா கேட்கறது போதே கேள்வியா கேட்கறது என்ன அப்படின்னா, வராமல் இருப்பேனா, வருவேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அவங்க என்ன கேட்பாங்க? வராம இருப்பேனா அப்படின்னு அவங்களே என்ன பண்றது? கேள்வியை ரிப்பீட் அடிக்கிறது. இதுதான் எதிர் வினா அப்படின்னு சொல்றது. இப்போ மாணவர்கள்ட்ட நம்ம பாடம் நட ஸ்கூல்ல பாடம் நடத்தும் போது சொல்லியிருப்பாங்க, பாரதி யார் அப்படின்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னா, பாரதி யார் அப்படின்னு கேட்டோம்னா அவன் அந்த பாரதியை பிரிச்சிருவான். இப்படி கேட்டுருவாங்க, பாரதி பாரதி யார்? நாம சொல்லுவோம்ல, பாரதி யார் அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா, அந்த பாரதியை மட்டும் வச்சுக்கிட்டு ஆசிரியர்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, பாரதி யார்? இதுதான் அந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்றதுக்கு. வினா எதிர் வினாதல் விடை. அடுத்ததாக அடுத்ததாக உற்றது உரைத்தல் அப்படின்னா கேட்குறாங்க, நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதற்கு ஏதாவது காரணம் கூறுதல், கால் வலிக்கிறது அப்படின்னு காரணம் கூறுகிறது தான் உற்றது உரைத்தல். அடுத்த வினாவை அப்படியே பாருங்க, உருவது கூறல் அப்படின்னா, அதாவது உற்றது உரைத்தல் அப்படிங்கிறது அதை அனுப விளையாண்டு வலி ஏற்பட்ட அனுபவத்தில் கூறுவது தான் அந்த உற்றது உறுத்தல் உரைத்தல். ஆனா உருவது கூறல் அப்படிங்கிறது என்ன, வர்றதுக்கு முன்னாடியே அட்வான்ஸா அவேரா பதில் சொல்றது உருவது கூறல். நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டா கால் வலிக்கும், வலிக்கிறது பிரசன்ட் டென்ஸ்ல சொல்றதை விட ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்றது இது கால் வலிக்கும் அப்படின்றதுதான் உருவது கூறல். அடுத்ததாக இனமொழி, உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னா அதற்கு தொடர்புடைய, அதாவது நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா பதில் தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக எதிர் எடக்கு மடக்கான பதில் சொல்றது இல்லை, அப்படி இல்லை. இது என்ன சொல்றாங்க, இனமொழி விடை அப்படிங்கும்பொழுது அவங்க கேட்டது கே உனக்கு கதை எழுத தெரியுமா, பதில் எப்படி இருக்கணும், எஸ் ஆர் நோ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னது போல கை வலிக்கும் அப்படின்னு, இல்லை நான் எழுதாம இருப்பேனா, அப்புறம் என்ன சொல்றேன், நீங்களே எழுதுங்க, எழுத மாட்டேன் அப்படின்னு எத்தனையோ விடைகள் சொல்லலாம். ஆனா இங்க நம்ம சொல்றது இனமொழி விடை. விடை அப்படின்னா என்ன கேள்வி கேட்கிறோமோ அதற்கு அப்படியே லைட்டா தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு விடையை சொல்றது. கவிதை கேட்டிருக்காங்க, அவர் என்ன சொல்றாரு, பதில் சொல்றவரு கட்டுரை எழுத தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்றது. அப்போ இது இனமொழி விடை. கூடுதல் வினாக்கள் பார்க்கலாம். பட்டுக்கோட்டை செல்லும் வழி எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா நம்ம என்ன சொல்றோம், இது அது, அப்படி போக போகணும் இப்படி போகணும்னு சொல்லுவோம். அப்ப இது சுட்டு விடை. சமைக்க தெரியுமா, தெரியாது அப்படின்னு சொன்னா அது மறைவிடை. தெரியும் அப்படின்னு சொன்னா நேர்விடை. பாடுவாயா அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன சொல்றோம், ஆம் பாடுவேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது நேர்விடை. கவிதை எழுதுவாயா அப்படின்னா எழுதுவேன் அப்படின்னு சொன்னா அது இனமொழி விடை.
கவிதை எழுதுவாயா அப்படின்னு கேட்கும்பொழுது இனமொழின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் மேல, அதற்கு தொடர்புடையது. கவிதை கேட்டால் கட்டுரை எழுதுவேன் அப்படின்னு சொல்றது. இங்க என்ன சொல்றது? கட்டுரை எழுதுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். வெறும் எழுதுவேன் இல்லை, கட்டுரை எழுதுவேன் அப்படின்னு சொல்ல, இல்லை வேற ஏதோ எழுதுவேன் அப்படின்னு சொல்றது இனமொழி விடை. அடுத்தது இன்று மாலை விளையாடுவாயா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா உடல் வலிக்கிறது, இது உற்றது உரை உரைத்தல் விடை. ஆறாவதாக நன்றி மறப்பாயா அப்படின்னு கேள்வி கேட்டா நான் நன்றி மறப்பேனா அப்படின்னு எதிர்வினாதல் விடை. அப்போ இதுதான் எடுத்துக்காட்டு. இன்னும் கூடுதல் பார்த்தோம் அப்படின்னா நல்ல குடும்பம் என் இது தேர்வுக்கு இது போன்ற வினாக்கள் தான் வரும். நல்ல குடும்பம் என்பது பல்கலைக்கழகம். நல்ல குடும்பம் எது? நல்ல குடும்பம் எப்படி? நல்ல குடும்பம் என்பது என்ன? நல்ல குடும்பம் எப்படிப்பட்டது? மூணு நான்கு வகை வினாக்கள் கேட்டிருக்காங்க. அந்த வினாவும் சொல்லக்கூடிய பதிலும் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். சரியான ஆன்சர் என்ன இருக்கும்? நல்ல குடும்பம் என்பது என்ன? நல்ல குடும்பம் என்பது பல்கலை. அந்த வினாவில் ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் மாறணும் பாருங்க. நல்ல குடும்பம் என்பது பல்கலைக்கழகம். இப்போ நல்ல குடும்பம் என்பது என்ன அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு பதில் வேணும். மீதியெல்லாம் அதே வார்த்தைகள் வரும். என்ன அப்படின்னா பல்கலைக்கழகம். முயன்றால் முடியாதது இல்லை, இது சென்டென்ஸ். இதற்கான வினா எப்படி இருக்கணும்? முயன்றால் முடியாதோ, முயன்றால் முடியாதது உண்டோ, முயன்றால் முடியாதது இல்லையோ, முயன்றால் முடியுமோ அப்படின்லாம் இருக்கும். அப்போ முயன்றால் முடியாதது இல்லை கேட்டிருக்காங்க. இல்லை, அங்க இல்லை அப்படின்னு இருக்கு. அதற்கு தொடர்புடைய எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முயன்றால் முடியாதது இல்லையோ, இல்லை அப்படின்னா இல்லையோ. இங்க கொடுத்திருக்கிற வினா, இன்னும் வினாக்கள் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஆனா இங்க கொடுக்கப்பட்டது முயன்றால். நம்ம என்ன சொன்னோம்? ஒரு அல் ஒன்று அல்லது இரண்டு வார்த்தைகள் மட்டும்தான் மாறும். முயன்றால் பாருங்க, எல்லாம் முயன்றால் முடியாதது, இது ரெண்டுமே இருக்கு. உண்டோ அப்படின்னு இருக்கு. அங்க இல்லை அப்படிங்கிறது தான். நாம அதற்கான கேள்வி கேளுங்க. இல்லையோ அப்படிங்கும்போது இல்லை அப்படிங்கிறது பதில். மூன்றாவது, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? சென்னை எதற்கு தலைநகரம்? அப்படியே வினாவே மாத்தி போட்டு வர்றாங்க பாருங்க. அப்படி இல்லை, பதில் வந்திருக்கு, அதற்கு வினாவே வராது. அப்ப பி வராதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை தானா? நம்ம கேட்ட பதில் தான் இது. சென்னை தானா அப்படின்னா இது ஆம், எஸ் ஆர் நோ அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சரா போயிடும். சென்னை தானான்னு கேட்டோம்னா தமிழ்நாட்டின் தலைநகரம் எங்கு உள்ளது? அவங்க எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப எது அப்படின்னா தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? சென்னை. அப்போ ஆப்ஷன் ஏ சரியான விடை.
நான்காவதாக, அது மாம்பழம். அது ஒரு மாம்பழம் அப்படிங்கிறது வினா. எப்படி கேள்வி கேட்கலாம்? அது மாம்பழமா? அது யாருடைய மாம்பழம்? அது என்ன? அது உன் பழமா? கேள்வி எப்படி இருக்கு பாருங்க. அது என்ன அப்படின்னா அது மாம், அது எப்படி இருக்கும்? அது ஒரு மாம்பழம், அவ்வளவுதான். இப்ப வினா எப்படி இருக்கணும்? அது என்ன. வினா எண் ஐந்து, ஊரோடு ஒத்து வாழ வேண்டும். ஊரோடு ஒத்து வாழ வேண்டுமா? எவ்வாறு வாழ வேண்டும்? எதனோடு ஒத்து வாழ வேண்டும்? யாரோடு ஒத்து வாழ வேண்டும்? அப்போ பதிலானது வினாவானது எழுவாயிலையும் இருக்கலாம், பயனிலையிலும் இருக்கலாம், செய்யப்படும் பொருள்லையும் இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். இங்கதான் வினாவுக்கான விடை இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க பாருங்க, ஊரோடு ஒத்து வாழ வேண்டும். அப்ப என்ன, யாரோடு ஒத்து வாழ வேண்டும்? ஊரோடு ஒத்து வாழ வேண்டும். இதற்கான விடை அப்படிங்கிறது கொஞ்சம் மா மாற்றமே இருக்கும் பாருங்க. இதற்கான விடை வந்து எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. எவ்வாறு வாழ வேண்டும் அப்படிங்கிறது ஊரோடு ஒத்து வாழ வேண்டும், இது ஆன்சராக இருக்கலாம். ஆனா இதையும் பாருங்க, யாரோடு ஒத்து வாழ வேண்டும், ஒரே பதில் தான். யாரோடு? ஊரோடு. முடிஞ்சு போச்சு. யாரோடு ஒத்து வாழ வேண்டும்? ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது. இந்த விடையில் ஏதாவது உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செஞ்சீங்க அப்படின்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெண்டும் கிடையாது. எது எதனோடு ஏயும் சியும் ஆன்சராக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் எதோ எது ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எவ்வாறு வாழ வேண்டும் அப்படிங்கிறது, அது கண்டிப்பாக ஆன்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லை இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நாம் அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். யாரோடு ஒத்து வாழ வேண்டும்? ஊரோடு ஒத்து வாழ வேண்டும். கண்ணன் இதயம் விசாலமானது. வினாயன் ஆறு. இதுக்கு எப்படி கேள்வி கேட்கலாம்? கண்ணன் இதயம் விசாலமானதா? அப்படி கேட்டோம்னா எப்படி இருக்கும்? எஸ்ஆர் நோ போல இருக்கும். இல்லை, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. செகண்ட் பாருங்க, யார் இதயம் விசாலமானது? ஒரு வார்த்தை தான் மாறணும்னு சொன்னோம், ஒன்று இல்லை ரெண்டு மாறும். யார் இதயம் விசாலமானது? கண்ணன் இதயம் விசாலமானது. டைரக்டா ஆன்சர் வருதான்னு பாருங்க, கண்ணன். இதயம் என்றால் என்ன? தொடர்பே இல்லாத கேள்வி. கண்ணன் இதயம் விசாலமானதா? இது வினா எப்படி இருக்கணும்? இது இப்படி கேள்வி கேட்டா கண்ணன் இதயம் விசாலமானதா அப்படின்னு கேட்டா நம்ம பதில் எப்படி சொல்லணும்? எஸ்ஆர் நோ போல தான் இருக்கும். ஆம், கண்ணன் இதயம் விசாலமானது அப்படிங்கிறதுங்க வேலை இல்லை. இப்ப யார் இதயம் விசாலமானது? கண்ணன் இதயம் விசாலமானது.
துர்க்கை சக்தியான தெய்வம், அவ்வளவுதான். துர்க்கை சக்தியான தெய்வம் எப்படி இருக்கும்? துர்க்கை சக்தியற்ற தெய்வமா? இல்ல. துர்க்கை எப்படிப்பட்ட தெய்வம்? வெயிட் பண்ணலாம். துர்க்கை சக்தியான தெய்வமா? இது எஸ்ஆர் நோ போல இருக்கும். துர்க்கை என்ன தெய்வம்? இல்ல. அப்ப எப்படி இருக்கும்? துர்க்கை எப்படிப்பட்ட சொன்னோம்ல, எழுவாயிலும் நான் பதில் வரலாம், பயனிலையிலும் விடை வினா வரலாம், செயல்படு பொருளையும் விடை வினா வரலாம், எங்கு வேணாலும் இருக்கலாம். அப்ப துர்க்கை எப்படிப்பட்ட தெய்வம்? அந்த அந்த எப்படிப்பட்டங்கிறதுக்கான வார்த்தை தான் இது. என்னது? சக்தியான தெய்வம். வினா எண் எட்டு, ஔவையார் ஆத்திசூடி பாடினார். ஔவையார் ஆத்திசூடி பாடினார். ஔவையார் எதனை பாடினார்? ஆத்திசூடியை பாடியவர் யார்? ஔவையார் பாடிய நூல்கள் யாவை? ஔவையார் ஆத்திசூடியை பாடினாரா? இதுதான் வினாக்கள். இப்படி இது எஸ்ஆர் நோ கொஸ்டின். இது பாடிய நூல்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வேலை இல்லை. ஆத்திசூடியை பாடியவர் யார் அப்படிங்கிறது கொஸ்டின் ரிப்பீட்டடா வருது. எப்படி நமக்கு நம்ம எதை பத்தி கேட்டிருக்கோம்? ஆத்திசூடிக்கு இங்க வேலை இல்லை. அதாவது இங்க எப்படி இருக்கு ஆத்திசூடிங்கிறது சென்ட்ரல்ல இருக்கு. அப்ப நாம மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு ஆப்ஷன் இல்லாத பட்சத்தில் வேணும்னா இது ஆன்சரா வரலாம், ஆத்திசூடியை பாடியவர் யார் அப்படிங்கிறது. ஆனா இதற்கு சரியான ஆப்ஷன் எது? ஔவையார். நேரா வந்துருச்சா? பாடினார் வந்துருச்சா? ஔவையார் எதனை பாடினார்? ஆத்திசூடியை பாடினார். முடிஞ்சிருச்சு. ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்ததாக வினா எண் ஒன்பது, நாலடியார் ஒரு நீதி நூலாகும். நாலடியார் எவ்வகையான நூல்? நாலடியார் இயற்றியவர் யார்? நாலடியார் என்றால் என்ன? நாலடியார் விளக்கம் தருக. இது நேரடியாவே கன்ஃபியூஷன் இல்லாம நமக்கு ஆன்சர் வந்துடும். என்ன? நாலடியார் எவ்வகையான நூல்? நாலடியார் எவ்வகையான நூல்? ஒரு நீதி நூல். அடுத்ததாக வள்ளுவரை அனைவரும் அறிவர். விடை எப்படி சொல்லுவோம்? வள்ளுவரை அறியாதார் யார்? வள்ளுவரை அறியாதார் உளரோ? வள்ளுவரை அனவ அனைவரும் அறிவாரோ? வள்ளுவர் அனைவராலும் அறியப்பட்டவரா? எப்படி கேட்கிறோம்? வினா என்ன சென்டென்ஸ்? வள்ளுவரை அனைவரும் அறிவர். அப்ப இங்க என்ன சொல்றோம்? வள்ளுவரை அறியாதவர் யார்? அதுதான் சரியான விடை. அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது விடைக்கேற்ற வினா பார்த்திருந்தோம். இந்த மெட்டீரியல் பகுதி ஆ, இலக்கண பகுதி ஆ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பக்கங்களை கொண்ட நம்மளுடைய அகாடமி சார்பாக மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மெட்டீரியல் தான். இதை நம்ம முந்நூறு பக்கங்கள் முந்நூறு ரூபாய்க்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நபர்கள் இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெஸ் அமௌண்ட் அனுப்பி மெசேஜ் பண்ணிவிட்டு கூகுள் பே நம்பருக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா இதை நான் உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்பிடுறேன். இது மட்டும் இல்ல இல்லாமல் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகள் தயார் நிலையில் இருக்குது. இது டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு, டெட் எக்ஸாம் வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக வர விரைவில் வர இருக்கு. அடுத்ததாக செகண்ட் கிரேடு டீச்சர்ஸ் போஸ்டிங்கும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூறு சொச்சம் போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்போ அதற்கு எல்லாமே செகண்ட் கிரேட் டீச்சருக்கு கண்டிப்பாக ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடத்திலிருந்து தான் வினாக்கள் கேட்கப்படும். அதுக்கும் இது யூஸ் பெரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தேவைப்படும் தேர்வர்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான மெட்டீரியல் அனுப்பி வைக்கப்படும். அடுத்த காணொளியில் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.